மதுரை நேதாஜி ரோடில் நடைபாதை வியாபாரிகளை மிரட்டிய காவலர் அடாவடி வசூலில் ஈடுபட்டதால் வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி இணைப்பில் இருக்கிறார். சொல்லுங்க சின்னத்தம்பி.
வணக்கம் மேடம். மதுரை நேதாஜி ரோடு பகுதியில் நேற்று இரவு நடைபாதையில் கடை நடத்தி வந்த வியாபாரிகளிடம் ஐம்பது நூறு என்று அடாவடி வசூலில் இறங்கிய திடீர்னர் காவல்துறையை சேர்ந்த காவலர் பாலசுப்ரமணியம் வயிற்று பிழைப்புக்காக வந்த வியாபாரியிடம் வயிற்றில் ஏறி மிதித்தது போல் இந்த சம்பவம் அரங்கேறியது. கூலி தொழிலாளிகள் தீபாவளி தினத்தன்று நடைபாதையில் கடை நடத்துவதற்கு ஐம்பது நூறு வசூலிக்க வேண்டும் என்று திடீர் காவல்துறை ஆய்வாளர் ஜெய்சங்கர் கூறியது என்று வசூலில் இறங்கினார் பாலசுப்ரமணியம். பல காவலர்கள் இரவு பகலாக கண் விழித்து வெயில் மழையில் என்று கூட பார்க்காமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சில காவலர்களால் அனைத்து காவலருக்கும் அவப்பெயர் ஏற்படுகிறது. தமிழ்நாடு காவல்துறையும் மதுரை மாநகர காவல்துறையும் திடீர்நகரை சேர்ந்த காவலர் பாலசுப்ரமணியம் மீது நடவடிக்கை எடுக்குமா என்று வியாபாரிகள் கேள்விகள் எழுப்பினார்கள்.
நன்றி சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.